Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
சென்னை தலைமை செயலகத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கலந்துகிட்டாங்க. அவர்கள் அனைவரும் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பதவி உயர்வுல இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினிடம் கோரிக்கையும் வச்சாங்க. சென்னை தலைமை செயலகத்துல முதல்வர் ஸ்டாலின் தலைமையில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மாநில அளவிலான உயர்நிலை விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் அண்மையில் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல கட்சித் தலைவர்கள் பலர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பேசுகையில, தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்துல சாதிய மோதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சோம். எல்லா தலைவரின் சிலைகளுக்கும் கூண்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதை உடைக்க முடியாத அளவுக்கு கண்ணாடி பேழையில வைக்க வலியுறுத்தணும். தமிழகத்துல தற்பொழுது குற்றங்கள் குறைந்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கில் தமிழகம் சிறப்பாக செயல்பட்டு வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த கூட்டம் பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்கான கூட்டமா இருக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகை கூறியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களிடையே பேசுகையில், தமிழகத்துல அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பதவி உயர்வுல இடஒதுக்கீடு அளிக்கணும் அப்படின்னு தெரிவிச்சாரு. அது தற்பொழுது நடைபெறும் சட்டசபை கூட்டத்தொடர்ல நிறைவேற்றப்படும் அப்படின்னு முதல்வர் உறுதி கொடுத்திருக்காரு. பாதிக்கப்படும் மக்கள் மீது வழக்குகள் பதிவு செய்வது தொடர்ந்து வருது. SC ST மக்களுக்கு எதிரான குற்றங்கள்ல அதிகாரிகள் செயல்படுவது கவலை அளிக்குது. அதுல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினிடம் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. வேங்கை வயல் விவகாரம் தொடர்பா சிபிஐ விசாரணை நடத்தவும் கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாகைமாலி பேசுகையில, திமுக அரசு பொறுப்பேற்று 4 முறை இந்த கூட்டங்கள் நடந்திருப்பதாகவும் அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளாக இந்த கூட்டம் நடத்தப்படவே இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல பரவலாக தீண்டாமை குற்றங்கள் நடந்துட்டு வரதாகவும் அதை ஒரு நாள்ல தீர்க்க முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அரசு உறுதியா இருந்தா மட்டுமே இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து SC ST மக்கள் மீது நடத்தப்படும் கொலைகள், வன்கொடுமைகள் குறித்து முதல்வர் ஸ்டாலினிடம் சுட்டிக்காட்டியிருக்கோம். வேங்கை வயல் விவகாரத்துல தீவிரமா விசாரணை பண்ணணும் அப்படின்னு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். பட்டியலின மக்கள் குறைவாக வாழ்கின்ற பகுதியில பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.